Hello friends, uplift your life சேனலில் இன்றைக்கி எங்கள் வீட்டில் தைப்பூசம் எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். காலையில் வந்து நல்ல மிஸ்டாக இருந்ததுங்க. இதுதான் நான் எங்கள் வீட்டு வாசலில் போட்ட தேர்கோலம். அதாவது சிக்கு கோலம்னு சொல்லுவோம். அந்த சிக்கு கோலத்திலேயே நான் வந்து தேர் போட்டிருந்தேன். மேலே வந்து சேவல் கொடி, ரெண்டு பக்கம் குத்து விளக்கு, அதுக்கப்புறம் அந்த கார்த்திகை தீபம், நடுவில் வந்து ஓம் அப்படின்னு எழுதி சரவண பவ அப்படின்னு எழுதி போட்டிருந்த இந்த தேர்கோலம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்திருந்த பூக்கள் சாமிக்கு நாங்கள் வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டிலையே பூ பறித்து வச்சுருந்தோம். இன்றைக்கி சாமிக்காக பூத்திருந்த பூக்கள் இவை. இது பார்த்தீங்கன்னா மனோரஞ்சித பூ. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த பூவும் க்ரீன் கலர்லேயே இருக்கிறதுனால நான் தனியாக பறித்து உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் செம்பருத்தி பூவும் வந்து பூத்திருந்ததுங்க. எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் நிறைய செம்பருத்தி பூ பூக்கும். அதுதான் மேக்ஸிமம் நாங்கள் சாமிக்கு வைப்போம். நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. அதையும் நான் வீடியோ எடுத்திருந்தேன். எங்கள் வீட்டில் அவர் வந்து பூவெல்லாம் பறித்து சாமிக்கு வைக்கிறதுக்காக பறிச்சிட்டு இருந்தார். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு மொதல் நாளே வந்து வெண்கல பானை, அதுக்கப்புறம் அந்த பித்தளை பானையெல்லாம் நான் விளக்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு நான் திருநீர், சந்தன குங்குமம் இதெல்லாமே நான் வைக்கிறேன். முதல்ல விறகடுப்பில் பண்ணும்போது பொங்கல் பொங்குனதுக்கு அப்புறமா அந்த சாம்பலை தொட்டு திருநீர் பட்டை போடுவாங்க. இப்போல்லாம் கேஸ் அடுப்பில் வைக்கிறதுனால ஃபஸ்ட்டு திருநீர் பட்டை, சந்தன குங்குமமெல்லாம் வச்சுட்டு நான் கேஸ் அடுப்புலையே இந்த ரெண்டு பொங்க பானையும் நான் வச்சுட்டேங்க. நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியும் கொஞ்சமாக பாலும் ஊற்றி நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். பா இது வந்து பொங்குனதும் நாங்கள் வந்து அரிசியை வந்து உள்ளே போட போகிறோம். அப்படியே நொர கட்டி குபு குபுன்னு நிற்கிது. பொங்கல் வரப்போகுது. தை பூசத்துக்கு முருகனை நினச்சிட்டு நான் வந்து இந்த பொங்கல் வச்சேங்க. ரெண்டு பொங்கல் வச்சோம். அப்படியே பொங்கல் நல்ல விதமாக பொங்கி கிழக்க நோக்கி விழுந்தது. நாங்களும் வந்து ஃபஸ்ட்டு அரிசி எடுத்து, அரிசி பருப்பு களைஞ்சி வச்சுருக்கிறது அதை எடுத்து மூணு தடவை சுற்றிட்டு முருகன் நினச்சி சாமி கும்பிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு விநாயகர், குலதெய்வம், அப்புறம் முருகர், எல்லா கடவுளையும் நினச்சி சாமி கும்பிட்டு நான், என் பொண்ணு, பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு, எங்கள் வீட்டில் அவர் எல்லாருமே வந்து லைனாக நாங்கள் வந்து அரிசி போட்டோம். குழந்தைக போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கணும். ஏன்னா தண்ணி வந்து கொதிச்ச தண்ணி, அதனால் போடும்போது கையில் படாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம கேர்ஃபுல்லாக போடு, மெதுவாக போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பாப்பா கரெக்டாக சரியா அப்படின்னு கேட்டுகிட்டே போட்டா. கடைசியில் எங்கள் வீட்டில் அவரும் வந்து போடுறாரு. த இப்போ அரிசி உள்ளே போடும்போது நம்ம கழுத்து நிறைய வச்சுருந்த தண்ணி வந்து மேலே வரும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக இறச்சி வெளியில் வச்சுருந்தேன். குக்கரில் பருப்பும் வச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு பொங்கல் வந்து வெண்பொங்கலாகவும் ஒரு பொங்கல் சக்கரை பொங்கலாகவும் நான் வச்சுருந்தேன். நல்லா கொதிக்குது அரிசி போட்டு வச்சுருந்தது. பாருங்கள், நான் சீக்கிரமாக செஞ்சுட்டேன். அதில் வந்து சக்கரை பொங்கலும் இந்த வெண்கல பானையில் வந்து நான் வெண்பொங்கலும் செஞ்சுருந்தேன். அந்த குக்கரில் வச்சுருந்த பருப்பெல்லாம் எடுத்து நான் சாம்பாரும் கொஞ்சம் தேங்காய் சட்னியும் அரைச்சிருந்தேன். எங்கள் வீட்டில் அவர் நல்லா குபு குபுன்னு சாம்பிராணி போட்டார். சாம்பிராணி எல்லாம் தூபமெல்லாம் காமிச்சிட்டு நாங்கள் வந்து அன்றைக்கி அந்த பொங்கலெல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சி நாங்கள் சாமி கும்பிட்டோம். ஃபஸ்ட்டு சாமி ரூமில் எல்லாமே படைச்சிட்டு சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு அவர் எல்லா ரூமுக்கும் சாம்பிராணி புகை போகணும் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தார் காமிக்கிறதுக்காக. நான் வந்து எங்கள் பூஜை ரூமை காமிக்கிறேன் உங்களுக்கு. வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் வச்சு நான் சாமிக்கு படைச்சிருந்தேன். இதுதான் எங்கள் சாமி ரூம்பு. பூஜா ரூம் டூர்னு ஆல்ரெடி போட்டிருப்பேன், நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு எங்கள் மூணு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா இலை போட்டு நான் வந்து இன்றைக்கி பொங்கல் பரிமாறிட்டேன். இலை வந்து ரொம்ப சின்ன இலை தாங்க. ஏன்னா இப்போ தான் எங்கள் வீட்டில் அந்த வாழை மரம் வந்து வளர்ந்துட்டுருக்குது. அதனால் குட்டி இலையா, சரி குழந்தைங்க தானே சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த குட்டி இலையிலையே வெண்பொங்கல் சக்கரை பொங்கல்லாம் வச்சு அவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பாப்பாவும் வந்திருந்தா. நாங்கள் அவளையும் கூட்டிகிட்டு சரி பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நாலு பேருமே சேர்ந்து வண்டியில் கிளம்பி முருகர் கோயிலுக்கு போகிறோங்க. இந்த மாதிரி போகக்கூடாது தான், நான் இனிமேல் அவாய்ட் பண்ணிக்கிறேன். மூணு குட்டீஸுகளை வச்சுட்டு நான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் இன்றைக்கி சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி. பக்கத்தில் என்ன கோயில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாங்குளம் முருகர் கோயில். அதுதான் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த முருகர் கோயிலில் நிறைய கூட்டம் வருங்க. நல்லா பால் குடமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நிறைய பால் அபிஷேகம்லாம் இந்த கோயிலில் பண்ணுவாங்க. முருகர் வந்து பழனி மலையில் இருக்கிற அதே மாதிரியான சிலை வந்து இங்கே உள்ள சாமி வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய கூட்டம், அன்னதானம்லாம் போடுவாங்க. நாங்கள் வந்து இவ்வளோ கூட்டத்துலேயும் நாங்கள் போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டு வெளியில் வரும்போது நிறைய ஆண் குழந்தைகளுக்கு வந்து முருகர் வேஷம் போட்டிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. பெரிய குழந்தையிலிருந்து சின்ன குழந்தை வரைக்குமே போட்டிருந்தாங்க. இந்த முருகர் ரொம்ப அழகாக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன முருகர் அவங்க பாட்டிக்கிட்ட ரகலை பண்ணிட்டு இருந்தார். இதையெல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உப்புசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். இங்கே பாருங்க கை சூப்பர முருகர் ரொம்ப க்யூட்டாக இருந்தார் இவர். இன்னொரு முருகர் பார்த்தீங்களா, நாங்கள் கடைசியாக வெளியில் வரும்போது ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருந்தார். இந்த முருகர் அழகாக ஐஸ்கிரீம் கேட்டு சாப்பிட்டு இருந்தார். இந்த மாதிரி தான் இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் கோலம், பொங்கல், அதுக்கப்புறம் கோயில் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக போச்சு எங்கள் வீட்டு தைப்பூசம்.